Welcome to Sai Creations. இன்றைக்கி நம்ம ஆவக்காய் ஊறுகாய் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நான் ஒரு ரெண்டு கிலோ மாங்காய் எடுத்து வச்சுருக்கேன். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஈரம் இல்லாமல் ஒரு காட்டன் துணி போட்டு தொடச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் பெரிய பெரிய துண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் ஊற ஊற நம்மளுக்கு ஊறுகாய் நல்லாயிருக்கும். ரொம்ப சின்னதாக போடாதீங்க, குழ குழப்பாயிடும். பாருங்கள், இந்த சைஸில் கட் பண்ணி எல்லா மாங்காயும் ஒரு பெரிய பாத்திரத்துக்கு சேர்த்துடலாம். இந்த அளவு கட் பண்ணிங்கன்னா போதும். உப்பு இதுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம சேர்த்துக்க போகிறோம். கூட்டி குறைச்சி போட்டுக்கலாம். பத்தலைன்னா நம்ம அப்புறம் சேர்த்துக்கலாம். நான் ஒரு மூணு பொடி உப்பு சேர்த்துருக்கேன் என்னோடய கையளவுக்கு. நீங்கள் உப்பு உங்கள் கையளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவு சேர்த்துக்கலாம். மூணு பொடி போட்டிருக்கேன் இந்த மாதிரி. இது ஒரு வருஷம் வச்சாலும் கெட்டு போகாது இந்த ஊறுகாய். நம்ம யூஸ் பண்ணும்போது ஈரக்கரண்டி போடாமல், கை யூஸ் பண்ணாமல் மரக்கரண்டி யூஸ் பண்ணுங்கள். கடுகு இரநூறு கிராம் கடுகு. இதுக்கு பச்சை கடுகு தான் நம்ம சேர்க்க போகிறோம். வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. இரநூறு கிராம் கடுகு போட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா மையாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி இதையும் நம்ம இந்த மாங்காயோடு சேர்க்க போகிறோம். மழை மழைன்னு அரைச்சிக்குங்க. நமக்கு கடுகும் நல்லெண்ணெயும் ப்ரிசர்வேட்டிவ்க்காக தான் போடுறோம். அதனால் மாங்காய் உங்களுக்கு கெட்டே போகாது. இதில் சேர்த்துக்கலாம். ஐம்பது கிராம் வெந்தயம் சேர்த்துருக்கேன் ரெண்டு கிலோவுக்கு. இது நமக்கு ஊற ஊற நல்ல மணமும் சுவையும் அதிகமாக இருக்கும். பாருங்கள், ஐம்பது கிராம் கடுகு வெந்தயம் அரைச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி இருக்கும். நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்து இது கூட சேர்த்தாச்சு. இப்போது காஞ்ச மிளகாய் வந்து நூறுலேருந்து நூற்றம்பது கிராம் சேர்த்துக்கலாம். இந்த மிளகாய் கொஞ்சம் காரம் அதிகம், அதனால் இந்த அளவு சேர்த்துருக்கேன். இது கலர் கம்மியாக இருக்குது அரைச்சதுக்கப்புறம். உங்களுக்கு கலர்ஃபுல்லாக வேணும்னா நீங்கள் இது கூட காஷ்மீர் மிளகாயும் சேர்த்துக்கலாம். எண்ணெயில் ஊறினதுக்கப்புறம் கலர் தானாக வரும் உங்களுக்கு.
அதையும் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. நிறைய குவான்டிட்டி பண்ணுறதா இருந்தால் நீங்கள் மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்துடலாம். நான் நல்லா காய வச்சு மிக்சிலேயே இந்த மாதிரி பொடிச்சு எடுத்துக்கிட்டேன். இதையும் இது கூட சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கலந்து கொடுங்க. இந்த மசாலா குறவாக இருக்கிற மாதிரி தெரியும். ஒரு ரெண்டு நாள் ஊறினதுக்கப்புறம் உங்களுக்கு நிறைய மசாலா வரும். கடுகும் வெந்தயமும் ஊறினதுக்கப்புறம் உங்களுக்கு நல்லா தலை தலைன்னு வந்துடும் ஊறுகாய். இதுக்கு நல்லெண்ணெய் கொஞ்சம் சுத்தமான எண்ணெயாக ஊற்றிக்கலாம். செக்கெண்ணெய் இருந்தால் ஊற்றலாம். நான் ஆனந்த நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். நானூறு கிராம் சேர்த்துருக்கேன் இதுக்கு எண்ணெய். இதில் பூண்டு ஒரு ஐம்பது நம்பர் போல் உரித்து இது கூட சேர்த்துக்கலாம். நான் அதை வீடியோ எடுக்க மறந்துட்டேன், நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஆப்ஷனல் தான் பூண்டு, வேண்டான்னா விட்டுடலாம். போட்டிங்கன்னா வாசனையாக இருக்கும் ஊறுகாய். இது முதல் நாள் நான் இந்த மாதிரி கலந்து வச்சுருக்கேன் பாருங்கள். அதோட மசாலா குறவாக இருக்கிற மாதிரி தெரியும். ஒரு நாள் கழித்து மறுநாள் பார்த்திங்கன்னா நல்லா தலை தலைன்னு வரும். எண்ணெயுமே வந்து நம்ம தேவைக்கேற்ப யூஸ் பண்ணிக்கலாம், அதிகமாகவும் விட்டுக்கலாம் வேணும்னா. நான் நானூறு கிராம் ஊற்றிருக்கேன். அதில் ரெண்டு பேக்கெட் போட்டிருக்கேன், இரநூறு எம்எல் பேக்கெட்டு. நல்லா கலந்து கொடுங்க. ஈரம் இல்லாத கரண்டி யூஸ் பண்ணிக்கோங்க. தண்ணியே படக்கூடாது இதில். அப்போ தான் நம்மளுக்கு ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்கும். எல்லாத்தையும் ஒன்றா கலந்து மூடி போட்டு வச்சிட வேண்டியது தான். மறுநாள் எடுத்து கலந்து பாருங்கள். அவக்காய் ஊறுகாயில் மூக்கடலை போடுற வழக்கம். உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஐம்பது கிராம் போல் கருப்பு மூக்கடலை தான் சேர்த்துருக்கேன். அதை நல்லா துணி போட்டு ஒரு காட்டன் துணியில் நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறம் இது கூட நம்ம சேர்த்துக்கணும். கழுவக்கூடாது, தண்ணி பட்டுரும். நல்லா தொடச்சிட்டு நீங்கள் இது கூட சேர்த்துருங்க. பாருங்கள், நான் ஒரு ஐம்பது கிராம் போல் தான் சேர்த்துருக்கேன். ஊறுகாய் கம்மின்றதுனால நான் கம்மியாக சேர்த்துருக்கேன். இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. மறுநாள் பாருங்கள் எவ்வளோ சார்ந்துருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு வரும். இன்னும் ஊற ஊற உங்களுக்கு நல்லா தலை தலைன்னு வந்துடும். பாருங்கள் எப்படி வந்திருக்கு பாருங்கள். இது மூணாவது நாள்.
நல்லா உப்பு புளிப்பு காரம் நல்லாயிருக்கு இதில். நீங்கள் காரம் இன்னும் அதிகமாக சாப்பிடுவீங்கன்னா இன்னும் கூட நீங்கள் காரம் சேர்த்துக்கலாம், உங்கள் விருப்பம்தான் காரம்லாம். இதை ஜாடியில் போட்டு வச்சிட்டிங்கன்னா ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாது. இதுக்கு தேவையான பெருங்காயத்தை போட்டு நல்லா கலந்து கொடுங்க. கட்டி பெரியங்க பெருங்காயம் இருந்ததுன்னா வறுத்துட்டு மிக்சியில் பொடிச்சு போடலாம். நான் குவான்டிட்டி கம்மியாக இருக்கனால தூள் பெருங்காயம் சேர்த்துருக்கேன். பாருங்கள், இப்போ எவ்வளோ தலை தலைன்னு வந்துடுச்சு பாருங்கள். இதை நல்லா ஒரு கண்ணாடி பாட்டிலில் காய வச்சு அதில் ஸ்டோர் பண்ணி எடுத்து ரெகுலர் யூஸ்க்கு வச்சுக்கோங்க. மிச்சத்தை ஸ்டோர் பண்ணி பத்திரமா வைங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.